வணக்கம் நேயர்களே. ரொம்ப ஒரு துயரமான சம்பவம் கரூர்ல நடந்திருக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் அந்த நடத்தின அந்த மாநாட்டில் ரேலியில கலந்துகிட்டவங்க நாற்பது பேர் இறந்திருக்காங்க. இப்போ மத்தியானம் சண்டே ஒரு ரெண்டு மணி அளவில் வந்திருக்கக்கூடிய அப்டேட் அப்படிங்கிறது நாற்பது பேர் இறந்திருக்காங்க. அதில் பதினாறு பெண்கள், பத்து குழந்தைகள் இறந்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இன்னும் பல பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரியான தவறுகள் ஏன் நடக்குது? இது ஆல்ரெடி பெர்மிஷன் வாங்கப்பட்ட ஒரு நிகழ்வு தானே. முதல்ல இந்த உயிரிழந்தவங்களுக்கும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கும் நம்மளுடைய உயிரிழந்தவர்களுக்கு நம்முடைய அனுதாபங்களும், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க சீக்கிரம் நலம் பெற்று வரணும் அப்படின்ற நம்மளுடைய பிரார்த்தனைகளையும் முன் வச்சுட்டு, இந்த மாதிரியான ஒரு ரேலி எல்லாமே முன்னாடியே பெர்மிஷன் வாங்கி நடத்தப்பட்டது தானே, ஏன் இந்த மாதிரி நடக்குது? ஆனந்த் சட்ட பேசுவோம் வாங்க. வணக்கம் சார்.
ஃபஸ்ட்டு இறந்தவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்தவருக்கும் என்னோட டீப்பஸ்ட் கண்டலன்சஸ். அவங்க ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் அறிந்த இறைவன்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். ஒரு இழப்புங்கிறது, அதுவும் சின்ன வயசில் ஒரு இழப்பு, குழந்தைங்களோட இழப்புங்கிறது ஒரு சமுதாயத்துக்கின் இழப்பு. ஒரு பல குழந்தைங்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நான் பார்த்தேன். அந்த குழந்தைங்க வளர்ந்து படித்து இந்த சொசைட்டிக்கு என்னென்னா கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்கங்கிறது இந்த சமூகத்துக்கே ஒரு நஷ்டம், இழந்தவங்க குடும்பத்துக்கு ஒரு நஷ்டம். இது வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணியிருக்கணும். எனிவே நடந்தது நடந்து போச்சு. இது ஒரு விபத்து. இது வந்து நம்மளால் ஜீரணிக்க முடியாத ஒரு விபத்து. இதை கம்ப்ளீட்டாக நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கணும். It's manmade disaster. இதை நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கணும்.
சார், இப்போ இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்டுக்கு பெர்மிஷன் லெட்டர் வாங்கணும் அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த பெர்மிஷன் லெட்டரில் பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ஆனால் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல சொல்கிறாங்க. விஜய் இதுக்கு முன்னாடி நடத்தியிருக்கிற மாநாட்டில் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்ற ஒரு கால்குலேஷன் அவங்க கிட்ட இருந்திருக்கும். இவங்க இப்போ புதுசாக ஒரு கட்சி தொடங்கி இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ இவங்களும் அதை கவனிச்சிருக்கணும் எவ்வளோ பேர் வராங்கன்னு. பத்தாயிரங்கிற நம்பரே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அதுக்கு எப்படி அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி சாமானிய மக்கள் மனசுல இருந்துகிட்டே இருக்கு.
அதாவது இந்த சாமானியன் எப்படி தெரியுமா, மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிளாட்டோ சொன்ன மாதிரி தான்.
ம்.
அவன் எதுக்கும் பொறுப்பே எடுத்துக்க மாட்டான். எவனாவது ஒரு பவரில் இருந்தான்னா அவன் தலையில எல்லாத்தையும் எழுதிடுவான். நான் அரசியல்வாதியை சொல்லலை, நான் சொல்கிறது போலீஸ்காரங்க, கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க.
உங்கள்லேருந்து இருக்கிறவன் ஒருத்தன் தான் கவர்மெண்ட்டில் போய் உக்காடுறான், உங்கள்கிட்டேருந்து இருக்கிறவன் ஒருத்தன் தான் போ போலீஸில் உக்காடுறான். நீங்கள் தனி போலீஸ் தனி அப்படின்னு நினைக்காதீங்க. முதல் மாநாட்டில் ரெஸ்ட்ரிக்ஷன் போலீஸ் கடுமையாக போட்டும்போது போலீஸே அயோக்கியத்தனம், போலீஸ் வந்து ஆளும் கட்சியோட கைகூலியாக வேலை செய்யுது, அதனால் போலீஸுக்கு நீங்கள் வந்து கெடு கொடுத்து போலீஸ் அகேன்ஸ்டாக ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட் வந்து போலீஸ்க்கு அகேன்ஸ்டாக ஆர்டர்ஸ் போட்டப்புறம் போலீஸ் ஏன் ரிஸ்க் எடுப்பான்?
பட்
நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க? போலீஸ் வந்து ஆளும் கட்சியின் கைகூலி நீங்கள் அதோடு நிறுத்தினீங்களா? போலீஸ் போலீஸ் கொடுத்த பர்மிஷன் அகேன்ஸ்டாக ஹைகோர்ட்டில் போய் மாற்றி எழுதி வாங்கிட்டு வந்தீங்க. அப்போ கோர்ட்டே கவலைப்படும் போது போலீஸ் எதுக்கு கவலைப்படணும்?
சட்டம் ஒழுங்கு அவங்க கையில தானே சார் இருக்கு.
அப்போ சட்டம் உங்களுக்குள்ள நீங்கள் கேட்கணும்ல, நான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வச்சுக்கோன்னு சொல்கிறேன்.
ம்.
அதெல்லாம் முடியாது, நீ ஒன்றுட்டே பண்ணுற, நீ அரசியல் பண்ணுற, அதனால் நான் போய் ஹைகோர்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னா, அப்போ ஹைகோர்ட் கொடுத்தது இல்லை.
ஓகே. இப்ப ஹை கோர்ட் வந்து பெர்மிஷன்
அப்போ ஹைகோர்ட்டோட த அந்த ஜட்ஜி எழுதின ஜட்ஜ்மெண்ட்டை தான் நீங்கள் கேட்கணும்.
அப்போ அந்த ப- அந்த ஜட்ஜ்மெண்ட்ல police are பவுண்ட் டு ப்ரொடெக்ட் இல்ல சார்?
judgement தப்பு, அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன எழுதியிருக்கு, அவனுக்கு பர்மிஷன் கொடு அப்படி இப்படின்னு அவன் கொடுத்துட்டு போனான். எவ்வளோப்பா பண்ண முடியும்? இவ்வளோ தான் போலீஸ்காரன் இருக்காங்க. நீங்கள் போலீஸ்காரங்க ஒரு விக்ரம் படம் ஒன்று வந்தது, ரொம்ப விக்ரமான்னு தெரியாது, பிரபு சாரோட பையனோட படம் ஒன்று வந்தது.
ம். விக்ரம் பிரபு.
அந்த அது மாதிரி தான் போலீஸ் அது நடக்கிறது, உண்மையாக நடக்கிறது தான் அப்படி எடுத்து வச்சுருக்காங்க ட்ரைனிங் செஷனில்.
அந்த ட்ரைனிங் செஷன்லாம் போவாங்க. ஆ.
மா எவ்வளோ தூரம் ஒரு மனுஷனை அசிங்கமாக நடத்த முடியுமோ அவ்வளோ தூரம் அசிங்கமாக நடத்தி தான் உன் போலீஸ்காரன் அப்படி இருக்கும். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக போலீஸ் அப்படி தான். அவனுக்கு எதுக்கு வம்பு? ஏன்னா அவனுக்கு ரொம்ப பெரிய அதிகாரத்தை கொடுக்குறோம், அதனால் அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும். அவன் மேலே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கணும். அப்படிலாம் ரெஸ்ட்ரிக்டடாக தான் அவங்கள நம்ம வெளியே வெளியே விடுறோம். அவங்களால ஒரு யூனியன் கூட ஃபார்ம் பண்ண முடியாது. அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸை கேள்வியே கேட்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க. நீ பாட்டுக்கு எல்லாத்துக்கும் அவனை குத்தம் சொல்லிகிட்டே இருந்தேன்னு நான் என்ன கேட்குறேன், மாற்றி கேட்குறேன். அவங்க யாரெல்லாம் அந்த கேள்வியை கேட்குறாங்களோ, நைன்டீன் நைன்டீன்லேருந்து நம்ம ஊரில் வந்து காந்தி வந்த காலத்துலேருந்து நம்ம ஊரில் மாஸ் மூமெண்ட் நடக்குது.
ம்.
ஒரே ஒரு பெரிய வைலன்ஸ் நடந்தது ஜலியன்வாலா பாகில் சுட்டு கொன்னது.
நைன்டீன் நைன்டீன்ல நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
நான் இப்போது நடந்தது முன்னாடி தமிழ்நாட்டில் பெரிய பொலிட்டிக்கல் ஆக்சிடெண்ட் நடந்தது. பேரறிஞரோட ஃபியூனரலில் வரும்போது ட்ரெயினில் மேலே ஏறி உட்காந்து வந்தாங்க மக்கள், நிறைய பேர் இறந்தாங்க ஆக்சிடெண்ட்டில். அதை தவிர தமிழ்நாட்டிலையும் நூறு வருஷத்துக்கு மேலே வரலாறு இருக்குது.
That is இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடியே நம்ம அசம்பிளி இருக்குது, எலெக்ஷன் நடக்குது. எப்போது இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடிலேருந்து எலெக்ஷன் நடக்குது.
ம். ம்.
பல கட்சிகள் இருந்தது, பல கட்சிகளுக்கு அந்த கட்சிகள் இன்றைக்கி இல்லை. ஜஸ்டிஸ் பார்ட்டிலேருந்து நான் சொல்கிறேன், டாய்லர்ஸ் பார்ட்டி, ஜஸ்டிஸ் பார்ட்டி, நிறைய பார்ட்டி இருந்திருக்கு. அந்த கட்சிகள்லாம் வந்து எந்த கட்சியுமே இது மாதிரி ஆக்சிடென்ட் நடந்தது கிடையாது.
ம்.
ரைட்டாக ஹிஸ்ட்ரியில் இது நடந்ததே கிடையாது. தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. தமிழ்நாட்டில் பல சினிமாக்காரங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. திராவிட இயக்கம் வந்ததுலேருந்து சினிமா, ட்ராமாவும் அரசியலும் பின்னி இருக்குது.
ம்.
பேரறிஞர் டைலாக் எழுதியிருக்கார், கலைஞர் டைலாக் எழுதியிருக்கிறார், எம்ஜிஆர் நடிகர், சிவாஜி அரசியலில் இருந்தார் நடிகர், ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, அவங்க ஒரு நடிகர். அதை தவிர மற்ற கிளை நடிகர்லாம் நடிச்சிருக்காங்க, எல் இருந்திருக்காங்க.
ம். இருந்திருக்காங்க.
பல பேர் என்னால் இப்போ எண்ணிண்டே போக முடியும். விஜயகாந்தும் கட்சி ஆரம்பித்தார், சீமானும் கட்சி ஆரம்பித்தாருங்க. எல்லாரும் மீட்டிங் போட்டிருக்காங்க, எல்லாரும் ஆட்களை கூட்டியிருக்காங்க. எங்கேயுமே இது மாதிரி நடக்கலை. ஏன்னா நான் இந்த ஒரு பத்து வருஷத்தில் ஒரு ஏழு எட்டு இது மாதிரி கூட்டம் உள்ள மீட்டிங் பெரிய நான் சொல்கிறேன்.
ம்.
ஃபுல் செக்யூரிட்டி வந்து போலீஸை விடவே மாட்டாங்க.
ம்.
அந்தந்த கட்சிக்காரன் தான் அந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவான்.
ம்.
நான் ராகுல் காந்தி மீட்டிங் போயிருக்கேன், சோனியா காந்தி மீட்டிங் போயிருக்கேன், கார்கே மீட்டிங் போயிருக்கேன், பாரத் ஜோடோ நடந்திருக்கேன், பாரத் ஜோடோ நடுவில் போய் பார்த்துருக்கேன்.
ம்.
ரைட்டுங்களா? சத்தீஸ்கரில் போய் கூட்டம் அரேஞ்ச்மெண்ட் பா பார்த்துருக்கேன். பெரிய ரேலி சத்தீஸ்கரில் காங்கிரஸ் ரேலி போயிருக்கேன், பெங்களூரில் காங்கிரஸ் ரேலி போயிருக்கேன். இதெல்லாம் கூட்டம் வரும்.
ம்.
இருபத்தஞ்சாயிரங்கிறது ஒரு சாதாரண கூட்டம். சத்தீஸ்கர்லாம் அதுக்கு மேலேயே நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
டெல்லியில் ஒரு வாட்டி ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னா இல்லை.
ம்.
அதனால் கூட்டங்கிறது திமுக கூட்டத்துலேயும் நிறைய பேர் வருவாங்க, நான் போனது கிடையாது. இது எல்லாம் ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது அந்தந்த கட்சியோட பொறுப்பு.
ம்.
ஏன்னா போலீஸ்காரன் கட்சி மேலே கை வச்சான்னா நாளைக்கு இந்த கட்சிக்காக வேலை செஞ்சான் அந்த கட்சிக்காக வேலை செஞ்சோம். போலீஸ்காரன் பர்மிஷன் கொடுப்பான், பந்தோபஸ்து கொடுப்பான். மணி பேச்சு ஈவெண்ட்டுக்கே திருச்சியில் ஒரு வாட்டி சலசலப்பாகி போலீஸ் வந்து போலீஸ் நாங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு போலீஸ்காரன் அமைச்சு, ஆனால் நம்ம டீம் தான் வந்து ஹேண்டில் பண்ணாங்க. ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க.
ஓகே.
அது பெரிய நடக்குமா நடக்காதான்னு ஒரு இழுபறியில் மீட்டிங்கில் கூட்டம் வந்துருச்சு.
ம்.
Police was very helpful. எங்களுக்கும் போலீஸுக்கும் ரெண்டு நாள் ஃபுல் சண்டை.
ம்.
நாங்கள் போட்டிருந்த புக் பண்ண ஹாலை வந்து இன்னொரு எதிர்கட்சி, நான் ஆளும் கட்சியில் இருக்கிறேன், சப்போர்ட் பண்ணுற அலையன்ஸில் இருக்கிறவன், ஒரு எதிர்கட்சிக்காரன் மிரட்டி அதை கேன்சல் பண்ண பார்த்தாங்க, ஒரு எம்எல்ஏ.
ம்.
அப்புறம் ரெண்டு நாள் பேச்சுவார்த்தையில் அது சரியாகி எங்களுக்கு ஹால் கிடச்சிது. அவ்வளோ இன்டென்ஸ் ஃபைட்லேயும் போலீஸ் வந்து ஃபஸ்ட்டு அவங்க நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசி சரியாகி போலீஸ் எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஃபுல் ஈவெண்ட் நடந்தது. போலீஸ் கூடயே இருந்தாங்க. நாங்கள் தான் பொறுப்பு. ரெண்டாயிரம் பேரை கூப்பிட்டது நான்.
ம்.
அப்போ நான் தான்
பொறுப்பு.
தண்ணி இருக்கா, சாப்பாடு இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். நான் வென்யூக்கு ஆறு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு மூணு மணிலேருந்தே ஆளுங்கள் இருப்பாங்க.
ஆமா. ம்.
நீ என்னை பார்த்துருக்க, ஃபோனில் என்கிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க நான் எப்போ வரணும்னு.
ம். ம். ஆமா.
பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் வென்யூக்கு வந்துடுவேன்.
ம்.
இதெல்லாம் ஆர்கனைசேஷன். எப்போ வென்யூ வரணும்னு எனக்கு தெரியாது.
அங்கிருந்து ஆர்கனைஸ் பண்ணணும்.
அங்கே என்ன ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ராகுல் காந்தி எப்போ வென்யூக்கு வரணும்னு ராகுல் காந்திக்கு தெரியாது.
ம்.
ஆர்கனைசர் தான் ராகுல் காந்தியை கூட்டிகிட்டு வரணும். டிலே பண்ணுறாங்கன்னா முன்னாடியே தெரியும். டிலே பண்ணால் க்ரௌடை என்கேஜ் பண்ணணும்னு என்னன்னு தெரியும்.
ம்.
லேட்டாக வராங்கன்னா க்ரௌடை எப்படி
ஹேண்டில் பண்றது.
ஹேண்டில் பண்ணணுங்கிறது ஒரு ஸ்கில் நான் பார்த்துருக்கேன். இந்த கட்சியில் அந்த மெமரி ஒன்றுமே கிடையாது.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷ்னல் மெமரி. என்னது,
ஓகே.
திரும்பி திரும்பி பண்ணி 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 ஒரு கட்சியில் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மெமரி இருக்கும்.
ம். அப்ப அந்த இடத்துல ஒரு ஒழுங்கு வரும். பேசிக்கா.
பேசிக்காக ஒழுங்கு வரும். எந்த ஏரியாவில் எவன் தகராறு பண்ணுறான், எவனை கூப்பிட்டு எவனை பிடிச்சி திட்டினா அது சரியாக போகும், எந்த தலைவர் அங்கே பேசினா சரியாக போகும், எல்லா கட்சியிலையும் உண்டு இது. போலீஸ்காரன் வெளியாள்,
ம்.
அவன் வீட்டு கல்யாணம், உன் வீட்டு கல்யாணத்துக்குள்ளே போலீஸ்காரனை விடுவியா நீ? உன் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கிறது, ரெண்டு குரூப்புக்குள்ளே அடிதடி சண்டை நடக்குது, போலீஸ்காரன் உன் வீட்டுக்குள்ளே கல்யாணத்துக்கு வந்துட முடியுமா?
நாங்களே சமாதானப்படுத்த தான் பார்ப்போம்.
நீ வெளியிலேருந்து கூப்பிடலன்னா போலீஸ் வர முடியாது.
வரமாட்டாங்க. ஆமா.
அப்போ ஒரு கட்சிங்கிறது உங்கள் குரூப், அது உங்கள் சமூக கேதரிங், உங்களோட.
ம்.
இப்போ காங்கிரஸ் கட்சியில் நான் மீட்டிங் போடுறோன்னா அது எங்கள் பொறுப்பு.
ம்.
வைலன்ஸ் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா போலீஸ் வருவான்.
அவங்க சப்போர்ட்.
அவன் சப்போர்ட் தான், வெளியிலேருந்து சப்போர்ட்.
ம்.
வைலன்ஸ் வந்தால் தான் உள்ளே வருவான்.
மொத்த பொறுப்பையும் அவங்ககிட்ட குடுக்க முடியாது.
அவன் எப்படி பொறுப்பாக இருப்பான்? நான் ஒரு ஹாலில் பர்மிஷனுக்கு மீட்டிங் வாங்கிட்டு என் கட்சிக்காரன் அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான், காங்கிரஸ் கட்சி மீட்டிங் நடக்குது. அப்போ யார் பொறுப்பு? காங்கிரஸ்காரனோட பொறுப்பு, எங்கள் சேவாதளோட பொறுப்பு.
ம்.
நாங்கள் தான் நடத்தணும்.
ஸோ நீங்கள் போலீஸ் மேலே சொல்கிறத நான் ஒத்துக்க முடியாது, அவ்வளோதான் சொல்கிறேன்.
Okay sir, done. So இது இது வந்து ரொம்ப ஒரு துயரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைல்ல.
அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ரொம்ப வருத்தங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதில் அரசியல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இடமே
அட்மினிஸ்ட்ரேஷன் அதுக்கப்புறம் நல்லா பண்ணிட்டாங்க.
ம்.
ஆம்புலன்ஸ் வச்சுருந்தாங்க, மினிஸ்டர் பண்ணிட்டாங்க, போலீஸ் ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணி கூட்டின்னு போயிடுச்சு. அது எல்லாம் போலீஸோட வேலை.
நைட்டே சிஎம் போய் பார்த்தாரு. காலையில உதயநிதி ஸ்டாலின் துபாயில இருந்து வந்துட்டாரு.
கார்த்தால க நைட்டோட நைட்டாக சீஃப் மினிஸ்டர் போயிட்டார். வெளிநாட்டில் இருந்த ஒரு சீஃப் டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்துட்டார். ஏரியா எம்பி வந்துட்டாங்க. இதெல்லாம் அவங்களோட கடமை.
ம்.
ஒரு இன்சிடெண்ட் நடந்தப்புறம் அவங்க செய்யறது. பட் உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு கூட நான் வர முடியாது. பத்திரிக்கை வச்சது நீ,
ம். ஆமா.
பத்திரிக்கை வச்சது நீ. எங்களால் துல்லியமாக சொல்ல முடியும் எங்கள் கட்சி மீட்டிங்க்கு எவ்வளோ பேர் வருவான்னு.
இப்போ
ஃபஸ்ட்டு உட்காந்து கட்சி ஆஃபீஸில் எவ்வளோ பேர் வரப்போகிறாங்கங்கிறது தான் பேஸ்.
பேஸ்.
எங்கேருந்து எவ்வளோ பேர் வரப்போகிறாங்கிறது தான் பேஸ்.
அரசியல் அனுபவம் பத்தல அப்படின்றது.
டெஃபினட்டாக அந்த பார்ட்டிக்கு பத்தலை. அந்த பார்ட்டியில் இப்போ விஜயகாந்த் முதல் கட்சி ஆரம்பித்தார்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் போய் அங்கே சேர்ந்தார்.
ம்.
பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் பார்ட்டியோட இன்ஸ்டிடியூஷனல் மெமரியை இனிஷியலாக செட் பண்ணார்.
ம்.
எம்ஜிஆருக்கு வந்து திமுகவில் பல வருஷங்கள் போன அனுபவம் இருந்தது, ஒரு பொலிட்டிக்கல் பேஸ் இருந்தது.
ம். அது எப்படி பண்ணணும்?
ஆமாம், அந்த இந்த இடத்துல அது மிஸ் ஆயிடுச்சு.
அது இங்க மிஸ் ஆகுது.
அவரோட ஃபேன் கிளப்ஸ் அவர் எப்படி நடத்தினார்னா எனக்கு தெரியாது.
ம்.
ஃபேன் கிளப்பை தான் அவர் வந்து கட்சியாக மாற்றினார். அப்போ ஃபேன் கிளப்பில் இருந்த வாலண்டியர்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஒரு இருபத்தாயிரம் பேரை நீங்கள் கூப்பிட போகிறீங்கன்னா ஊரில் இருக்கிற எல்லாம் வெறும் நாமக்கல் ஃபங்க்ஷனரிஸ் மட்டும் வரமாட்டாங்க.
ம். பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லாருமே வருவாங்க.
இப்போ இருபத்தஞ்சாயிரம் பேர் நாங்கள் மெட்ராஸில் ராகுல் காந்தியை பார்க்க வர போகிறாங்கன்னா ஸ்டேட்லேருந்து எல்லா ஃபங்க்ஷனரியும் உட்காந்துட்டுருப்போம்.
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல சில்மிஷம் நடந்தால் அதை அமுக்கிடுவாங்க.
Right sir. So இது வந்து இந்த அரசியல் அனுபவம் பத்தல அப்படின்றது ஒரு முக்கியமான பார்வையா முன்வைக்கப்படக்கூடிய விஷயமா இருக்கு. நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு.
Thank you.